ஆனால் ஏன் நாம் தமிழிலிருந்து விலகிறோம் அப்படின்னா, அவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் அதிகம் இருக்கிறது. prabhakaran சொல்லுவார், சொல்லல்ல செயல் என்று சொல்லுவார். seeman செயல் அல்ல சொல், வெறும் வார்த்தை விளையாட்டுத்தான். சங்கி என்பது வலதுசாரி தன்மை கொண்ட ஒரு கொள்கையுடைய ஆர்எஸ்எஸ்ல பயணிப்பவருடைய இயக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை சொல்லாடல். seeman ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ளவர், அவர்களால் இயக்கப்படுகிறார் என்பதை பதிவு செய்திருக்கிறேன். அதனுடைய வெளிப்பாடு இன்றைக்கு அந்த கட்சியை வந்து மெல்ல நொறுங்கி சிதைந்து நம்பி வந்தவர்கள்லாம் வந்து திக்கற்று பாரம்பரியமான அரசியல் கட்சி. நாம் எப்போவுமே எதிரியை வந்து எதிரினுடைய பலத்தை வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. அது வந்து நம்ம அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். தமிழக வெற்றி கழகம் மீண்டும் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் என்ற வாக்குறுதி தந்திருக்கிறார். இது தமிழக வெற்றி கழகம் மட்டும் செய்துவிட முடியாது. எனவே தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய, பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு கட்டி காப்பாற்றிய சமூக நீதி கொள்கையோடு சேர்த்துத்தான் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி இன்றைக்கு ஒரு சுருக்கமாக போய்விட்டது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் உறுப்பினராக இருக்கக்கூடிய தீனதயாளன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
நாம் தமிழர் கட்சியில வந்து முன்னாடி இருந்திருக்கிறீங்க, பின்பு அந்த கட்சியிலிருந்து விலகி இப்ப தற்போது தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைந்திருக்கிறீங்க. இதற்கான காரணம் என்ன? ஏன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனீங்க?
திராவிட இயக்க அரசியல் என்பது ஒரு நூற்றாண்டு கால அரசியல். தந்தை பெரியாருக்கு முன்னால் இருந்து அயோத்திதாச பண்டிதர் காலத்திலேருந்தே தொடங்குகிற ஒரு சமூக நீதிக்கான வேட்கை கொண்ட இயக்கம். பகுத்தறிவு, சுயமரியாதை, மொழி வளர்ச்சி, இன உணர்ச்சி கொண்ட ஒரு பெரும் படையை தந்தை பெரியார் நடத்தினார். அதிலிருந்து அரசியல் இயக்கமாக அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுகளில் இந்த இயக்கத்தை தொடங்கி நடத்தினார்கள். அது அரசியல் இயக்கமாக ஐம்பது ஆண்டு ஆறு எழுபத்தி ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் ஒரு வெற்றிடம், அதாவது மாற்று அரசியல் களம் ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்போதில் உருவானது. அதற்கு காரணம் எல்லாம் அறிவோம், இனப்படுகொலை ஈழத்தில் நடந்தது. அது போக திராவிட இயக்கத்தில் பல்வேறு குழப்பங்கள், குடும்ப தலையீடுகள், ஊழல்கள், இப்படி எவ்வளவோ சொல்லலாம். அது வந்து ஆட்சியாளர்களுடைய குறைபாடுகள். அதிலிருந்தும் நம்ம ஒரு அரசியல் மாற்று அரசியலை தேட வேண்டிய களம் இருந்தது. அப்படி உருவாக்கப்பட்டது தான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு இன வேட்கை கொண்ட கட்சியாக, ஒரு இளைஞர்களை திரட்டுகிற ஒரு சக்தியாக தான் அன்றைக்கு இருந்தது. அதிலே பயணித்தோம். அது காரணம் ஈழத்திலே நடந்த இனப்படுகொலையின் தாக்கமாக அதிலேருந்து பயணித்தோம். அதிலேருந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் பயணிச்சிருப்பேன். ஆனால் ஏன் நாம் தமிழிலிருந்து விலகிறோம் அப்படின்னா, அவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் அதிகம் இருக்கிறது.
ம்
prabhakaran சொல்லுவார், சொல்லல்ல செயல் என்று சொல்லுவார். seeman செயல் அல்ல சொல், வெறும் வார்த்தை விளையாட்டுத்தான்.
ம்
அந்த வார்த்தை விளையாட்டு என்பது ஒரு பெரிய அரசியல் தாக்கத்தை உருவாக்கவில்லை, நாம் எதிர்பார்த்த விளைவுகளையும் உருவாக்கவில்லை. ரெண்டாவது, நாம் தமிழர் என்பது நான் தமிழராக தன்னுடைய சொந்த சுய லாபத்திற்காக, தன்னுடைய வேட்கைக்காக, தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக அரசியலாக அதை மாற்றி கொண்டு விட்டார் seeman என்பதுதான் என் போன்றவர்கள் அதில் கற்றுக்கொண்ட பாடம். இதிலிருந்து ஒரு மாற்றி அரசியல் வேண்டும். சீமானுடைய அரசியல் பாதை ஒரு தற்கொலை முடிவு.
அரசியல் அதிகாரத்திற்கு போட்டி போடுகிற seeman நான் தனித்து தான் நிற்பேன் என்று சொல்வதும், நாம் தமிழர் ஆட்சி என்பது தமிழருடைய கனவு என்று சொல்வதும் அது கனவாகத்தான் போய்விட்டதே ஒழிய நடைமுறையில் எந்த விளைவையும் உருவாக்கவில்லை. எனவே அது திசை மாறி இப்பொழுது என்னென்ன செய்கிறாங்கன்னா, தமிழ் தேசியம் என்ற போர்வையில் இந்துத்துவமாக ஆர்எஸ்எஸ் முகமாக seeman மாறிவிட்டார் என்பதுதான் சமீபத்தில் அவர் நடந்து கொண்ட விதம். நான் விலகி மூன்று வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு, அது வேற. நான் முன்னாலேயே சீமானை ஒரு ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட ஒரு கைக்கூலி என்று பதிவு செய்திருக்கிறேன் ஊடகங்களிலே. அது இன்றைக்கு மெய்ப்பிக்கும் வகையில் அவர் வந்து சங்கி தோழன் என்று சொல்லுகிறார் rajinikanth தை சந்தித்து விட்டு. சங்கி என்பது வலதுசாரி தன்மை கொண்ட ஒரு கொள்கையுடைய ஆர்எஸ்எஸ்ல பயணிப்பவர்களுடைய இயக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை சொல்லாடல். தோழன் என்பது இடதுசாரி தன்மை கொண்ட ஒரு வார்த்தை சொல்லாடல். இது வலது, இது இந்த முனை, அது அந்த முனை, ரெண்டு வந்து இது ஒரு துருவம், அது ஒரு துருவம், ரெண்டையும் இணைச்சு ஒருத்தர் சொல்றார் அப்படின்னா அவர் சங்கியாக நான் மாறிவிட்டேன் என்பது இதனுடைய அடையாளம் தான். எனவே சங்கித்தனமாக இருக்கிற சீமானோடு பயணிக்க முடியாது என்பதை இன்றைக்கல்ல, நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பின்னாலேயே seeman ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ளவர், அவர்களால் இயக்கப்படுகிறார் என்பதை பதிவு செய்திருக்கிறேன். அதனுடைய வெளிப்பாடு இன்றைக்கு அந்த கட்சியே வந்து மெல்ல நொறுங்கி சிதைந்து நம்பி வந்தவர்கள்லாம் வந்து திக்கற்று வகையற்று எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. சில பேர் ஒரு இயக்கத்தில் போய் சேர்றாங்க. இந்த மாற்று அரசியல் களத்தில் தமிழக வெற்றி கழகம் எந்த seeman தமிழ் தேசிய உணர்ச்சி என்று பேசி போலித்தனமாக அதை மாற்றி தன்னுடைய சுயலாபத்திற்கு அந்த இயக்கத்தை பலி கொடுத்தாரோ அதிலிருந்து எடுக்கப்பட்ட தமிழ் தேசிய உணர்ச்சியையும், எந்த பெரியார் அவர் அண்ணா அவர்களும் இந்த இன இயக்கத்திற்காக, இந்த இனத்திற்காக, மொழிக்காக ஒரு நூற்றாண்டு காலம் இந்த இயக்கத்தை நடத்தி அதிலிருந்து பல்வேறு சமூக நீதி கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு அரசியல் வடிவத்தை கொடுத்திருக்கிறார்களோ, இந்த திராவிடத்தையும், திராவிடம் என்பது அடிநாதம், வேர், திராவிடம் இல்லாமல் அரசியலே கிடையாது. இங்கே அதுதான் அங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது ஒன்று. அந்த திராவிடத்திலிருந்து எடுக்கப்பட்ட சமூக நீதி கொள்கைகளை, பெண் விடுதலையை, ஜாதி மத வெறி எதிர்ப்பை கை கொண்டு இன்றைக்கு பேசப்படுகிற தமிழ் தேசிய அரசியலோடு ரெண்டையும் இணைத்து திராவிட தமிழ் தேசிய அரசியலை தலைவர் விஜய் தளபதி அவர்கள் மாநாட்டு கொள்கை அறிவிப்பாக அறிவித்ததன் விளைவால் எங்களை போன்றவர்கள் ஆக்கம் பெற்றோம், ஊக்கம் பெற்றோம், அந்த இயக்கத்திலே பயணிக்கிறோம். எனவே நாம் தமிழர் என்பது முழுமையாக சீமானுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கான ஒரு கட்சியாக மாறிவிட்டது. அதில் பயணிப்பது தற்கொலை முடிவு. எனவே ஒரு மாற்று திசை வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இளைஞர்கள் அணி அணியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரிகள், தங்கைமார்கள் அந்த இயக்கத்தை நோக்கி வருகிறார்கள். எனவே எதிர்கால அரசியலில் மாற்று இடம் என்று ஒன்று இருந்தால் அது தலைவர் தளபதி விஜய் அவருடைய தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் தான் என்பதை நான் ஆணித்தரமாக இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டேன்.
தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைஞ்சிருக்கிறீங்க. ஆனா இப்போ நம்மளுடைய தமிழகத்துடைய ஆட்சி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு நீங்க போய் இணையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வராததுக்கு காரணம் என்ன? திமுகவை ஏன் நீங்க வந்து ஆதரிக்கல?
திமுக வந்து பாரம்பரியமான அரசியல் கட்சி. நாம் எப்பவுமே எதிரியை வந்து எதிரினுடைய பலத்தை வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. அது வந்து நம்ம அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். அதனால தான் தளபதி விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், உன்னுடைய யானை பலம் கொண்டு நீ போராடு. ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு பலமான கட்சி, வாக்கு வங்கி, அவர்களுக்குள்ள ஊடக வலிமை, அவர்களுக்குள்ள பண வலிமை, அதிகார வலிமை, தொடர்ந்து அவர்களுடைய கட்டமைப்பு, இதையெல்லாம் சேர்த்து பார்க்கிற போது ஒரு பெரிய ஆளுமை கொண்ட கட்சி தான் திமுக. ஆனால் அது அண்ணா அவர்கள் காலத்திற்கு பின்னாலே கலைஞருடைய ஒரு குடும்ப கம்பெனியாக மாறிவிட்டது. அது வந்து திசை மாறி போய்விட்டது. ஒரு இன படுகொலை நடந்தபோது அவர்கள் கண்டும் காணாமல் இருந்தார்கள். மத்திய அரசு பொறுப்பிலே ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை காங்கிரஸோடு உறவாக இருந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு மாநில அரசிற்கு ஒரு நாட்டு பிரிவினையை வாங்கிக்கூடிய அதிகாரம் இல்லை. நாம் கண்மூடித்தனமாக திமுகவை அப்படி விமர்சிக்கவில்லை. ஆனால் அன்றைக்கு மத்திய அரசு பொறுப்பிலே இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் மிக வலிமையான அழுத்தத்தை கொடுத்திருக்க வேண்டும், காங்கிரஸை அந்த இடத்திற்கு நகர்த்தி இருக்க வேண்டும். அதை செய்ய மறுத்தார்கள். இன்றைக்கு கல்வி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது அதுவரை மாநில பட்டியலிலே தான் இருந்தது. இன்றைக்கு நாம் போராடுகிறோம் எல்லாரும். எதுக்கு என்ன போராடுறோம்? தளபதி விஜய் என்ன சொல்லியிருக்காரு? கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் எங்களுடைய கேள்வி அதிமுகவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட கட்சிகளுக்கும் எங்களுடைய கேள்வி என்ன என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அதுவரை மாநில பட்டியலில் இருந்த கல்வியை இந்திரா காந்தி அம்மையார் நெருக்கடி நிலை காலத்தில் பொதுப்பட்டியலில் கொண்டு சென்றார்கள். அதற்கு பின்னால் மத்திய அரசினுடைய தலையீடு தான் கல்வியில் அதிகமாக இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய விளைவால் நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் இன்றைக்கு வந்து நம்மளை வந்து அந்த இடத்துக்கு போக விடாமல் நம்மளை தடுக்குது. மத்திய அரசு அதில் தலையிடுது. கல்வி உரிமையில் மிகப்பெரிய ஒரு தடையை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறித்து மத்திய அரசு அதில் வந்து தன்னுடைய விருப்பத்திற்கேற்ற மாதிரி இங்கே வந்து ஒரு பெரிய மாற்று தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் வந்து புகுத்துறாங்க. அப்போ இதை தடுக்க வேண்டிய இடம் திமுக கிடைச்சு இல்லையா?
அதிமுக தானே நீட் எல்லாம் போன்ற இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தது என்னவோ அதிமுக.
ஆமாம்,
அதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறமா மத்திய அரசு கிட்ட தொடர்ந்து என்னென்ன செய்யணுமோ அவங்களால முடிந்த முயற்சிகளை வந்து தொடர்ந்து எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பின்பு மத்திய அரசு அதை ஏத்துக்காத காரணத்துக்காக திமுக என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறேன்?
ரெண்டாயிரத்தி நாலுக்கு பன்னெண்டுக்கு பின்னால் தான் இந்த நீட் தேர்வு வருது. அப்படி பார்ப்போம். அப்படி இந்த நீட் தேர்வை மட்டும் வச்சு நாம் அளவிட முடியாது.
உம் வேற என்ன விஷயங்கள்?
ஏன் கல்வியை நீங்கள் பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வருவதற்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன் காவிரி நீர் உரிமை பிரச்சனையில் நீங்கள் உங்களுடைய உரிமையை நாட்டுவதற்கு ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை? வெறும் அறிக்கை போர் நடத்துவது, பேச்சுவார்த்தை என்ற அளவிலே கடிதம் எழுதுவது, இது வந்து
சார், ஆனா வழக்குகள் வந்து த இருக்கதானே செய்யுது. வழக்கு போட்டிருக்கிறாங்க, அது முறையான விஷயங்களோட தானே நடந்துட்டு இருக்கு.
இருக்கு இருக்கு அது நகர்வது போல நகலும். ஆனால் மத்திய அரசோடு சமரசம் செய்து கொள்கிற சூழலில் தான் திமுக இருந்திருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. இந்த இடத்தில் திமுக விட்டு கொடுத்த உரிமைகள் அதிகம், திமுக சமரசம் செய்து கொண்ட விட இடங்கள் அதிகம். இதனாலேயே மாற்று அரசியல் களம் ஒன்று தேவைப்படுகிறது. அவர்களுடைய குடும்ப நலனுக்காகவும் அவர்களுடைய அரசியல் தேவைகளுக்காகவும் மத்திய அரசோடு சமரசம் செய்து கொள்கிற திமுகவினுடைய போக்கு மாறி ஒரு மாற்று அரசியல் களத்தில் தமிழக வெற்றி கழகம் மீண்டும் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் என்ற வாக்குறுதியை தந்திருக்கிறார். இது தமிழக வெற்றி கழகம் மட்டும் செய்துவிட முடியாது, எனக்கு புரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் செய்துவிட முடியாது. இந்திய அளவில் ஒரு கருத்துருவாக்கம் செய்ய வேண்டும். அந்த இடத்தில் திமுக இருந்தது என்பதுதான் என்னுடைய வாதம்.
ம்.
ரெண்டாயிரத்தி நாலில் மேஜர் பார்ட்னர் யாரு?
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் தான். அன்றைக்கு இருந்த மைனாரிட்டி அரசு, மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த அரசில் மிகப்பெரிய துறைகளை திமுக வைத்திருந்தது. தரைவழித்துறை, கப்பல் துறை, தொலைபேசி துறை என்று வைத்திருந்தார்கள். ஆனால் அதெல்லாம் யாருக்கு பயன்பட்டது? மக்களுக்காக, உரிமைகளுக்காக பயன்படவில்லை. அவருடைய அரசியல் வளர்ச்சிக்காகவும் அவருடைய தங்களுடைய சுய வளர்ச்சிக்காகவும் தான் பயன்பட்டதை ஒழிய இது போன்ற விஷயங்களை திமுக கை கொள்ளவில்லை. எனவே திராவிடம் என்ற கோட்பாட்டில் நாங்கள் என்றைக்கு மோத மாட்டோம். அது எங்களுக்கும் சொந்தமானது, அது மக்களுக்கானது, அது சமூக நீதிக்கானது. எனவே தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய, பேரறிஞர் அண்ணா அவர்கள் கட்டி காப்பாற்றிய சமூக நீதி கொள்கையோடு சேர்த்துத்தான் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி இன்றைக்கு ஒரு சுருக்கமாக போய்விட்டது. அது பொதுநலனிலிருந்து விலகிவிட்டது. தமிழக உரிமைகளை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் இருந்த திமுக கச்சத்தீவு போன்ற போன்ற பிரச்சனைகளிலே அழுத்தம் கொடுக்கவில்லை, நகர்வுகள் நடக்கவில்லை.
எந்த திராவிட கட்சிகளுமே செய்யல தானே சார்? ஏன்னா அதிமுகவுமே வந்து ஆட்சியில இருந்தாங்க, திமுகவுமே ஆட்சியில இருந்தாங்க.
ஆமா, செய்யல செய்யல ஆமா,
ஆனா விஜய் அவர்கள் வந்து மாநாட்டுல அதிமுகவை வந்து பெரிய அளவுக்கு விமர்சிக்கல அப்படின்றது பேசப்படுது இல்லையா?
அது நீங்க அப்படித்தான். அதாவது எப்படின்னா, இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிற கட்சி திமுக தான்.
ம்.
இது பொதுவானதான், திமுகவோட மட்டும் நம்ம கல்லறியலை, இது பொதுவான அஜெண்டா தான்.
அதுக்காக அதிமுக அப்படின்றது வந்து திமுக எந்த அளவுக்கு ஒரு பெரிய கட்சியாக இப்ப இருக்குதோ அதே அளவுக்கு பெரிய கட்சியாக இருந்ததா அதிமுக. எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அதிமுக கட்சியை தொடர்ந்து அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத வந்து அவர் பதிவு பண்ணாதது எப்படி பார்க்கலாம் சார்?
அதாவது
ஆட்சியில இல்லைங்கிறதுக்காக அதை நிராகரிக்க முடியாது இல்லையா?
அதிமுக என்பது எந்த சித்தாந்த பயிற்சி இல்லாத ஒரு கட்சி.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை.
ம்.
சித்தாந்த பயிற்சி, தத்துவ பயிற்சி, நாடாளுமன்ற விவாதங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு காலத்தில் வீரியமாக இருந்தது.
ம்.
அதிமுக என்பது சித்தாந்த பயிற்சி இல்லாத கட்சி தான், அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அது தனி மனிதனுக்கான கட்சியாகத்தான் வந்து தொடங்கப்பட்டது. எம்ஜிஆர் நான் அண்ணாவின் கொள்கையை பின்பற்றுகிறேன் என்று சொன்னாரே ஒழிய அண்ணாவின் கொள்கையெல்லாம் எடுத்துட்டு அந்த கட்சி போகலாம். அதனால தான் அது ரொம்ப சுலபமாக அதிமுகவை காவிமயமாற்றுகிற முயற்சியிலே வந்து இறங்கி இன்றைக்கு அது வெற்றி பெறுகிற அளவுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதிமுகவில் அந்த சிந்தனை திறன் இல்லை.
தத்துவ புரிதல் இல்லை, தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள், அதிலே சங்கிகளுடைய தலையீடு இருக்கிறது. அதிமுகவின் தலைவருக்கு இன்றைக்கு இருக்கிற எடப்பாடிக்கு திராவிடம் குறித்து சரியான புரிதல் இல்லை. திராவிடம் பற்றி கேட்டால் நான் புராணம் படிக்கவில்லை என்று சொல்லுகிறார். இது எப்படி இருக்கிறது? ஒரு கட்சி தலைவர் திராவிடம் கொள்கை பற்றி மிகப்பெரிய விளக்கம்லாம் சொல்ல வேண்டாம். திராவிடம்னா என்ன? சமூக நீதி, பெண் விடுதலை, ஜாதி மறுப்பு, சடங்கு மறுப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு என்று சொல்லாமல் நான் புராணம் படிக்கவில்லை என்று சொன்னால் அந்த தொண்டர்களுக்கு என்ன புரியும்? அந்த கொள்கையை பற்றி அதனுடைய பயிற்சி வந்து அந்த கட்சி எப்படி கொடுத்துருக்கோம்?
சார்
அப்போ என்னன்னா, தனி மனித இயக்கமாக இருக்கிற இது போன்ற இயக்கங்கள், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்த்து சொல்றேன், எந்த கட்சியுமே தனி மனித வழிபாட்டுக்குரிய கட்சியாக மாறிவிட்டால் அங்கே சித்தாந்தத்திற்கு வேலை இல்லை. அது கடைசியில் இந்த கட்டத்தில் தான் போய் நிற்கும். இன்றைக்கு மிகப்பெரிய ஆக்டோபஸாக இருக்கிற பாரதிய ஜனதா மெல்ல மெல்ல அதிமுகவை கவ்வி வருகிறது. அதில் இருப்பவர்கள் அங்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது. இன்றைக்கு வரையிலும் தொடர்ச்சியாக அவர் குடியுரிமை சட்டத்தில் எதிர்த்து வாக்களிக்கவில்லை, நீட்டிலே இரட்டை வேடம் தான் போட்டார்கள். இப்படிப்பட்ட செய்திகள் என்ன ஆகுதுன்னா, அதிமுகவை அதிலிருந்து மெல்ல நகர்த்தி காவி ஸ்தலமாக மாற்றுவதற்கான முயற்சிகள் நடக்கிறது. அதுக்கு பலியாகி கொண்டிருக்கிறது.
சார் இப்போ நீங்க
திமுகவில் அது இல்லை என்றாலும் கூட சமரசங்களிலே திமுகவும் இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க ஒற்றை மனிதர் கட்சி அப்படின்னு சொல்றீங்க. அப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய வழின்னு சொல்லும் போது தவெகவும் ஒற்றை மனித கட்சியாக இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அதாவது ஒரு தலைவன் தத்துவத்தை எடுத்து செல்கிறவன், ஆனால் அந்த தத்துவம் தான் பெருசை ஒழிய தலைவன் பெருசல்ல.
ம் ம் ம்
தளபதி விஜய் அவர்கள் நான் முதலமைச்சராக வேண்டும்.
அப்போ எம்ஜிஆர் அவர்கள் தத்துவத்தை எடுத்து செல்லாத தலைவர்னு சொல்றீங்களா சார்?
எம்ஜிஆர் வந்து திமுகவில் ஒரு தலைவராக ஒரு பெரிய அபிமானியாக வளர்க்கப்பட்டார். அந்த கருத்துக்களை எடுத்து செல்லக்கூடிய தொடர்பு சாதனம் இருக்கிறது இல்லையா ஊடகத்தில், அந்த அன்றைக்கு வெகு மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார். ஆனால் காலப்போக்கில் அவருடைய அரசியலே என்ன ஆகுதுன்னா தனி மனித விரோத சண்டையாகத்தானே மாறியது. அது எப்படி வந்தது?
ம்
அதில் என்ன நன்மை நடந்திருக்க முடியும்? நான் பெரியவனா நீ பெரியவனா? கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள அரசியல் என்ன? தனி மனித சண்டை தானே. எம்ஜிஆர் கொள்கை ரீதியாக சண்டை போட்டு வெளியே போகவில்லை. அவர் கலைஞருடன் வந்து தனிப்பட்ட விரோதத்தில் தான் கட்சி ஆரம்பித்தார் என்பது எல்லாருக்குமே தெரிந்த கதை தான். அப்புறம் அதனுடைய நீட்சி எப்படி இருக்கும்?
ம்
ஜெயலலிதா எப்படி இருந்தாங்க? அப்படித்தான் சில நேரங்களில் மக்களுக்கான கொள்கையை சொல்வதும் எடுத்து போவதும் அந்த கட்சியினுடைய திட்டங்கள் செயல்பாடுகளை இருந்தாலும் கூட தனிமனிதனை வைத்து தான் அந்த இயக்கங்கள் இருக்கிறது. அதனால் அது இன்றைக்கு சரிவை சந்திக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
மத்திய அரசு வந்து மாநில அரசுடைய உரிமைகளை வந்து பறிக்குது அப்படின்னு சொன்னீங்க. விஜய் அவர்களே மாநில அரசு, அதாவது ஆளுங்கட்சியாக மாறினாலும் அவர் மாநில கட்சியுடைய மாநில அரசுடைய தலைவராக தான் இருக்க போறாரு. அப்போ அவரால் அவரால் மட்டும் என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறேன் சார்?
நிபந்தனை விதிக்கணும்,
நிபந்தனைகள் வந்து திமுகவோ அதிமுகவோ வகிச்சாலுமே அங்க எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத சூழல் வந்து நிறைய இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களால என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க?
கொண்டு வர முடியும், கண்டிப்பாக முடியும்.
ம்
முடியாதது என்பதே எதுவும் இல்லை.
ம்
அரசியலே இதெல்லாம் நடந்திருக்கிறது.
ஏன் வந்து சில உரிமைகளுக்காக சில மாநில மாநில கட்சிகள் வந்து இன்றைக்கு வந்து அழுத்தம் கொடுத்துருக்கிறது அல்லவா?
ம்.
வடக்கே இருக்கிற கட்சிகளும் சரி, ஒன்றும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சமூக நீதிக்காக விபி சிங் அவரே ஒரு மைனாரிட்டி ஆட்சி தான் நடத்தினார். அவர் மிகப்பெரிய மத்திய அரசு வேலை வாய்ப்பில் இருக்கிறவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தேழு சதவீத ஒதுக்கீடு என்பதை கொண்டு வருகிற போது இந்திய அளவிலே ஒரு கருத்து உருவாக்கம் உருவாகியது. அது நீங்கள் சொல்லுகிற கேள்வியும் சரிதான். ஒரு தனி மனித மாநில கட்சியாக இருந்து என்ன செய்து விட முடியும்? அப்படி இல்லை, ஒரு அஜெண்டா உருவாக்கணும், ஒரு நெட் நெட்வொர்க், அதாவது வந்து அந்த கொள்கை தொடர்பான ஒரு வடிவத்தை அகில இந்திய அளவில் உருவாக்கி அன்றைக்கு தேசிய முன்னணி என்ற ஒரு அமைப்பெல்லாம் இருந்தது. சமூக நீதிக்காக கட்சிகள் என்றெல்லாம் காங்கிரஸ்குள்ளே சமூக நீதி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்கத்தில் இருக்கிறவர்கள் மட்டுமல்ல, இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் எல்லாம் சமூக நீதி பேசுகிற அளவிற்கு வந்து விட்டார்கள். அப்ப என்ன, அதுக்கு ஒரு உருவாக்கம் கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும், போராட்டத்தின் மூலமாகவும் தான் அதை நகர்த்த முடியும். ரெண்டும் இருக்கு.
விஜய் அவர்கள் வந்து போராட்டம் செய்வாரு அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா செய்தான் ஆகணும், களத்தில் இறங்குவார்ல.
ஒரு புயல் வந்து ம- மக்களை வந்து உலுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
ஆனா நிரு நி- நிவாரண தொகையை வந்து மக்களை அழைத்து கொடுத்திருக்கிறாரு. சோ இந்த ஒரு இதுக்கே வந்து களத்துல இறங்காத விஜய் அவர்கள் போராட்டத்துக்கு இறங்கிருவாருன்னு எப்படி நம்புறீங்க?
தூத்துக்குடிக்கு போனாரே, அதையே நீங்கள் கவனிக்கவில்லை.
ம்.
கள்ளக்குறிச்சிக்கு போனாரே, அதையும் நீங்கள் மறை மறைக்கிறீர்கள்.
ஸ்டெர்லைட் ம். ஒரு இதுக்கு போவாரு, ஒரு இதுக்கு போக மாட்டாருன்னு சொல்ல வரீங்களா சார்?
ஊடகங்கள் மறைக்கிறது. அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அதாவது எல்லா நேரங்களும் எல்லா இடத்துலையும் நாம் வந்து சரியாக இருந்து இருக்கக்கூடாது இல்லை, இருக்கலாம். ஆனால் அவருடைய சூழல், தூத்துக்குடிக்கு போனார், வெள்ளம் கொடுக்க நிவாரணம் கொடுக்க போனாரா?
ம். அதுவும் பத்து நாளைக்கு பிறகுதான் போனாரு.
ஆ போனார்.
அங்க கொஞ்சம் சூழல் எல்லாம் சரியானதுக்கு அப்புறமா ஃபிளைட்ல போனாருன்னு சொல்றாங்களே சார்.
அது சொல்ல வர சொல்ல வர்றேம்மா சொல்ல வர்றேம்மா கள்ளக்குறிச்சிக்கு போனார், நீட்டில் பலியான அனிதா வீட்டுக்கு போனார்.
ம்.
இப்படி ஈழத்திற்காக உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டார். நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். திராவிட இயக்கத்தில் எம்ஜிஆர் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்றவர். அண்ணா அவரை பொன்போல வைத்து காப்பாற்றி வந்தார். ஒரு முறை அண்ணா அவர்களிடம் எம்ஜிஆர் கேட்ட கேள்வி, அண்ணா, நீங்கள் என்னை வெறும் மாநாட்டிலே மட்டும்தான் என்னை அடையாளப்படுத்துகிறீர்கள், ஏன் வந்து சாதாரணமாக பொதுக்கூட்டங்கள் மக்கள் திரளாக கூடுகிற இடத்துல என்னை காட்ட மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஏன் அந்த முக்கியத்துவம் கொடுக்கல கட்சியிலன்னு கேட்கப்ப அண்ணா ஒரு பதில் சொல்றாரு, தம்பி, பட்டுப்புடவை நம்ம வந்து எப்போ கட்டணும்? ஒரு திருநாள், பொங்கல், ஒரு திருமண விழா அப்படிங்கிற இடத்துல தான் அதை கட்ட முடியும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் உன்னை பட்டுப்புடவையை போல கருதி என்னுடைய இதயத்திலே பத்திரமாக வைத்திருக்கிறேன், உன்னை எப்போ பயன்படுத்தணும்னு எனக்கு தெரியும்.
சார், ஆனா பட்டு புடவை
அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்றையும் சொல்றார். அண்ணா கட்சிக்குள்ள ஒரு விதியை உருவாக்குறார். சினிமா நடிகர்கள் தங்களுடைய தொழில் சார்ந்து, நான் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படையிலே வர்றேன், அன்றைக்கு நிறைய நடிகர்கள் எக்கச்சக்கமாக இருந்தாங்க, சாதாரணமாலாம் இல்லை. எம்ஜிஆர் மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர், லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் மிகப்பெரிய பகுத்தறிவாளர், என் எஸ் கிருஷ்ணன் மிகப்பெரிய பெரியாருடைய கொள்கைகளை திரைப்படத்தில் விதைத்தவர், N S Krishnan, S A Natarajan, K R Ramasamy, இப்படி எண்ணற்ற நடிகர்கள் இருந்தார்கள். இவங்கெல்லாம் அவங்களுடைய நடிகருடைய தொழில் என்ன? மிகப்பெரிய அளவில் கோடிகளை கொட்டி அவங்கள படம் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இப்போ இந்த கட்டத்தில் திடீர்னு கட்சி ஒரு போராட்டம் அறிவிக்குது, திடீர்னு ஒரு இடத்துல ஒரு ஃபயர் ஆகுது, திடீர்னு வெள்ளம் வருது, திடீர்னு ஒரு கட்சி நடவடிக்கைக்காக அவர் போக வேண்டியது இருக்குது அப்படி அப்படின்னு சொன்னால் அவருடைய தொழிலை விட்டு விட்டு அவர் போக வேண்டும். இதனால் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? அது ரொம்ப முக்கியமானது, கவனிக்கத்தக்கது. இந்த கேள்வி கேட்பவர்களுக்கு அதுதான் பதிலாக இருக்க முடியும். நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அண்ணா தெளிவாக சொன்னார், நடிகர்களுக்கு இது போன்ற போராட்டங்கள் பிரச்சனைகள் இருந்து நான் விலக்களிக்கிறேன்னு சொன்னார். அவரை நம்பி பல கோடி போட்டிருக்கிற முதலீட்டாளர்கள் பாதித்து போவார்கள். அதனால வந்து பல வேலை தொழிலாளர்கள் வேலை இழப்பார்கள், அவனுக்கு பெரும் நட்டம் ஏற்படும். ஒரு திரைப்படத்தை எடுப்பவர்களுக்கு உள்ள வழி எனக்கு புரிகிறது. எனவே நடிகர்களுக்கு விதிவிலக்க வேண்டும் என்று சொன்னார். தளபதி விஜய் அவர்கள் வர வேண்டும் என்று நினைத்தாலுமே கூட அந்த நேரத்தில் வர முடியாத சூழல் இருந்திருக்கலாம். திரைப்பட நகர்வுக்காக எங்கேயாவது போயிருக்கலாம். அந்த மாதிரி தான் அவருடைய இன்றைக்கு வரும் ஒரு சூழல் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து அவருடன் நேரடியாக பேசி இருக்கிறதா பேசி இருக்கிறார். இப்போ ஒரு இடத்துக்கு போறான்னு வச்சுங்களேன், வெள்ளத்தில் கூட்டம் கூடுவாங்க, அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும், கொஞ்சம் வந்து நடைமுறையில் சிக்கல்லாம் இருக்குது. ஆனால் தான் இருந்த இடத்திலே கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். அவரோடு உறவாடுகிறாரே, பேசுகிறாரே.
நீங்க பட்டுப்புடவையாக விஜய் அவர்களை வந்து அதுல வந்து ஒப்பிட்டு சொல்றீங்க. ஆனா பட்டுப்புடவை அப்படின்றது சாமானிய மக்களுக்கு வந்து ஈஸியா கிடைச்சிற ஒரு விஷயமா கிடையாது.
அண்ணா வந்து எப்படி எம்ஜிஆரை பயன்படுத்தினார் என்பது.
அண்ணா அவர்களுடைய காலகட்டத்துல அந்த கட்சியை வளர்ப்பதற்கு நிறைய பேர் இருந்தாங்க. அண்ணா அவர்கள் இருந்தாங்க, கலைஞர் அவர்கள் இருந்தாங்க, நிறைய தலைவர்கள் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எம்ஜிஆர் மட்டுமே இல்லை. ஆனா எம்ஜிஆர் அவர்களுமே அவருடைய படங்கள் மூலமாக மக்கள் கிட்ட திராவிட கட்சிகளை வந்து திராவிடத்தை வந்து கொண்டு போய் சேர்த்தாரு. ஆனா இப்போ விஜய் அவர்களை வந்து பா பா வச்சு பார்க்கும்போது அவருடைய கட்சியில வந்து ஒரே முகம் தவெக அப்படின்னு சொன்னா விஜய் அவர்களுடைய முகத்தை தாண்டி மக்களுக்கு வேற எந்த முகமும் தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல விஜய் அவர்கள் போனாதானே சார் கட்சிக்கே முதல்ல ஒரு இது அரசியல் ரீதியாக பார்த்தாலும்.
இல்லை, எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை கண்டிப்பாக தளபதி விஜய் அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அதற்கான காலகட்டம் தான். இன்னொன்று என்னென்னா, எம்ஜிஆர் வளர்ந்த விதம் அன்றைக்கு இருந்த நடிகர்கள்லாம் வந்து ரெண்டாம் கட்டத்தில் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் தள்ளி தான் இருந்தாங்க. ஹைகமாண்டில் வந்து திமுகவுடைய உயர்ந்த பொறுப்புகள் எல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்லாம் இருந்தாங்க. அதனால் அவங்க வந்து தேவைக்கேற்ப போனாங்க வந்தாங்க. ஆனால் இப்போ தளபதி விஜய் அவர்களுக்கு இயக்கத்தின் தலைவர் பொறுப்பே ஒரு பெரிய சுமை தானே. அந்த பொறுப்பை சுமந்து கொண்டு பொது வாழ்க்கையில் வருவர் என்பது எப்படி தள்ளி இருக்க முடியும்? சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறது. விரைவில் அவரும் பார்த்து தான் இருக்கார். மக்களை அழைச்சி பேசியிருக்காரு, நீட் தேர்வுக்காக குரல் கொடுத்துருக்காரு, மாநாட்டில் கொள்கை தலைவர்கள் என்று திராவிட இயக்க தலைவர்களை, ஆளுமையான தலைவர்களை முன்னோடிகளாக அறிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட விடயங்கள்லாம் வந்து தமிழ் மண்ணுக்கு தேவையான ஒன்றுதான்.
புயல் மூலமாக மக்களை போய் சந்திச்சு மக்கள் கிட்ட அவருடைய கட்சியை பற்றியோ இல்ல மக்கள் கிட்ட அவருடைய நோக்கத்தை பற்றி சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து விஜய் அவர்கள் வந்து இழந்துட்டாரு. அதாவது நேரடியாக போய் பார்க்குற ஒரு இது, அந்த இதை வந்து இழந்துட்டாரு, அந்த ஒரு வாய்ப்பை வந்து விஜய் அவர்கள் வந்து இழந்துட்டாரு அப்படின்னு தான் பேசப்படுது. அதே மாதிரி நடிகர் அப்படின்ற இது காரணத்தினால அப்போ அவர் நடிச்சு முடிச்சுட்டு தான் அரசியல் பணிகள் வந்து செய்வாரா? அப்போ நடிகர் அரசியல் அப்படின்ற இரண்டு பொறுப்பையும் வந்து அவர் வகிச்சிருக்கும் போது இரண்டு பொறுப்புகையும் ஒழுங்கா செய்யணும் அப்படின்றது பார்க்கப்படுது இல்லையா? நடிகர் குழு அந்த ஒரு இதை மட்டுமே செய்யறது சரியா இருக்குமா? அரசியலுக்கு அது சரியா இருக்குமா?
இப்போ கள்ளக்குறிச்சிக்கு நடு நேரவில் தான் வந்தார். இப்போ நடிகர் திடீர்னு போகும்போது அங்கே உள்ள பல்லாயிரக்கணக்கான பேர் கூடுவான், கட்சிக்காரங்க வருவாங்க, பொதுமக்கள் வருவாங்க. அதனால் பல்வேறு நெருக்கடிகள், பல்வேறு சூ சூழ்நிலை சிக்கல்கள்லாம் இருக்குது. இந்த சிக்கல்களையெல்லாம் வரக்கூடாதுங்கிறக்காக தான் வந்து அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து இருக்காரு ஒழிய பொதுமக்களை சந்திக்கக்கூடாது என்பதல்ல. பொதுமக்களை சந்திக்க என்கிற வேட்கை அதிகமாக இருக்கிறது. அதுக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்சியினுடைய உயர்நிலை பொறுப்புகள், சிந்தனையாளர்கள், அவர்களுக்கான வேலைப்பாடுகள், அவர்களுக்கான திட்டங்கள் எல்லாம் தயாரிக்கப்பட்டு இருக்கு. அதனால விரைவில் அதனால் அது சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்போட மக்களை விரைவில் விஜய் சந்திப்பார்.
சரி, இப்போ முதல்வர் போயிருக்கிறாரு, இல்ல துணை முதல்வராக இருக்கட்டும், இல்லைன்னா பல அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து நேர்ல போய் சந்திக்கிறாங்க.
அது வந்து காலத்தின் தேவையும் கூட.
அவங்களுக்குமே அந்த இடத்துல பாதுகாப்பு தேவைப்படுது. அங்கவும் அவங்க பாதுகாப்பானது கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. விஜய் அவர்கள் ஷூட்டிங்க்கு எப்படி போவாரோ அந்த டைம்ல வந்து அவர் கூட வந்து பாதுகாப்புக்கான ஆட்கள் வந்து இருப்பாங்க. அதே ஆட்களை வைத்து அந்த இடத்துக்கு வந்து அவர் ஏன் போகல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே.
இல்லை, ஒரு கட்சியின் தலைவர் போவதும் ஒரு முதலமைச்சர் அமைச்சர்கள் போவதும் அது வித்தியாசம் இருக்குது. அது கவர்மெண்ட் ப்ரொடெக்ஷன் கொடுப்பான். இப்போ அது தளபதி விஜய் வரான்னா அவருக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுத்து தான் ஆகணும்.
ம்
அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்கும், எப்படி இருக்கும் என்பது நாம் வந்து கற்பனையாக சொல்லிவிட முடியாது. ஒரு அளவுக்கு இருக்கலாம், ஏனாதாரன் கூட இருக்கலாம். இந்த நடைமுறை சிக்கல்லாம் இருக்கிறனால தான் அதை வந்து நம்ம வந்து அவர் வந்து அப்படி எதிர்கொள்கிறாரே ஒழிய வேற ஒன்றும் இந்த உள்நோக்கம் இருக்கவே முடியாது. ஏனென்றால் மக்களை சந்திக்காமல் எதுவும் செய்ய முடியாதே.
மக்களை சந்திக்கவே தயங்குறாரு அப்படின்னு பார்க்கப்படுது.
இல்லை இல்லை தயக்கம் இல்லை. மக்கள் சந்திச்சு தான் இருக்காரு. பனையூரில் வந்து கட்சிக்கு நிர்வாகிகளை சந்திக்கிறாரு, கட்சி தொண்டர்களை சந்திக்கிறாரு, தன்னை தேடிவர்களோட நிழற்படங்கள் எடுத்து அவங்கள உற்சாகப்படுத்துறாரு, நிர்வாக தேவைகளுக்காக கலந்துரையாடல் நடக்குது, அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு, பார்த்து தான் இருக்காரு. வெளியில் அது வந்து பிரபலமாக சொல்லப்படுவதில்லை. அவர் வந்து தன்னை விளம்பரப்படுத்திக்கணும் அப்படின்னு பெருசாலாம் விரும்புறதில்லை. அவர் பார்த்துறீங்க, சில பேர் வந்து ரொம்ப ஒப்பனையோட ஜிகனா வேலையெல்லாம் பண்ணுவாங்க.
பனையூருக்கு அழைச்சு மக்களை வந்து அங்க இருந்து அழைச்சிட்டு வந்ததே அழைச்சிட்டு வந்து இங்க கொடுக்கறதே வந்து ஒரு விளம்பரமாக தானே பார்க்கப்படுது.
இல்லை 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 விளம்பரம் நீங்கள் இதை விட வந்து நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து களத்துக்கு போனால் பெரிய விளம்பரமாகுமே.
ம்
அப்படி இல்லையே. தன்னுடைய இடத்துக்கு இடத்தில் இருக்கிறது ஒரு சேஃப்டி, அவங்களோட உரையாடுவது பெரிய விஷயம் இல்லையா? இப்போ நம்ம போகிறோம், ஆயிரம் பேர் ஐநூறு பேர் இருக்காங்க, நிவாரணம் கொடுக்குறோம். அங்கே வந்து எப்படிப்பட்ட சூழல் இருக்கும் என்பதை விட அவங்களை அழைத்து அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்து அவங்களோடு பேசுவது என்பது எவ்வளோ பெரிய விஷயம். அதே இருக்க நிலம் கொடுத்தவர்களையெல்லாம் கூப்பிட்டு பனையூரில் வந்து வெகுமதி அளித்து அவர்களை பாராட்டி இருக்கிறாரே. அப்போ அதெல்லாம் எப்படியான விஷயம்?
ஓகே.
நீங்கள் பாருங்கள், நமக்கு உதவி பண்ணாங்க, நிலம் கொடுத்தாங்க, அதுக்கு நம்ம நன்றி கடனாக இருக்கணும், அவங்கள வந்து உற்சாகப்படுத்தணும், அவங்க நம்ம மேலே ஒரு மரியாதை வச்சுருக்காங்க, நமக்கு இடம் கொடுத்தாங்க. அன்றைக்கு இக்கட்டான சூழலில் மாநாடு நடைபெறுமா நடைபெறாதா என்ற கேள்விக்குறியோடு இருந்த நேரத்தில் நிலம் கொடுத்தவர்களுக்கு நம் இப்படி ஒன்றாக ஒன்றாக கடந்து வருகிறார். அதுக்கான கால தாமதமாகுதே ஒழிய இதில் ஒன்றும் வேற ஒன்றும் சூட்சுமம்லாம் இல்லை.
ம்.
கண்டிப்பாக ஒரு மக்களை சந்திப்பார். அந்த நாள்கள் அருகி வரி வந்து கொண்டிருக்கு.
அவர் வந்து நேர்ல போகல அப்படின்றதுக்கு பல விதமான விமர்சனங்கள் அவர் மீது வீசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஒரே ஒரு ஆதரவு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னா அது seeman அவர்கள் தான் வந்து ஆதரவு தெரிவிச்சாரு. அவர் இப்ப சிக்கல் இருக்கு, அவர் நேர்ல போய் சந்திக்கிறது மூலமா கூட்ட நெரிசல் உண்டாகலாம் அப்படின்னு ஆதரவு தெரிவிச்சாரு. ஆனா அதே seeman அவர்கள் தான் முன்னாடி திராவிடம்னு சொல்லுங்க இல்ல தமிழ் தேசியம்னு சொல்லுங்க, நடுவுல நின்னீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட வந்து சொல்லியிருந்தாரு. சோ இப்படி அவருடைய முரண் கருத்துக்கள் இருந்தாலும் இந்த டைம்ல ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இந்த ஆதரவு எப்படி பாக்குறீங்க? இந்த ஆதரவு தவெகவுக்கு தேவையா?
இது வந்து எப்படின்னா, அவர் சொன்னதுலேருந்து அவருக்கு மிகப்பெரிய பின்னடை வந்துருச்சு. தளபதி விஜய் அவர்களை பற்றி விமர்சனத்தை அவர் வந்து கடுமையாக வச்சப்ப இது தனி மனித விமர்சனம், இது வந்து அரசியல் விமர்சனம் வைக்காமல் நாகரிகமற்ற முறையில் விமர்சனம் வச்சுட்டாருங்கிறதுனால கட்சிக்குள்ளேயே ஒரு ரெண்டு விதமான கருத்துக்கள் வந்துருச்சு. கட்சியிலேருந்து போகிறவங்க அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அதனுடைய தாக்கத்தால் வந்து பல பேர் போகிறாங்கிறது வேற. ஆனால் தளபதி விஜயனுடைய அரசியல் நகர்வு சீமானுக்கு பாதிக்கப்பட்டது என்று நினைக்கிறாரா என்று வந்து நம்ம வந்து கருத முடியாது. ஆனால் பொதுவாக பார்க்கிற போது சீமான்ட்ட வந்து ஒரு அரசியல் தலைவருக்குரிய பண்புகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற கருத்து பரவலாக போனதுனால என்ன இவர் தான் தோண்டித்தனமாக அப்படி வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாரு, பேசுகிறாரு, இதெல்லாம் வந்து அரசியலில் வந்து நல்ல ஒரு பண்பான விஷயம் இல்லையே என்ற கால தாமதம் ஏற்பட்ட புரிதல் என்ன ஆகுதுன்னா சீமானுக்கு இப்போ வந்து அது வந்து அவரை வந்து ஒரு பீடிச்சிருக்கு. சரி, இப்போ நம்ம வந்து கொஞ்சம் பேசி கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற நகர்வு தானே ஒழிய உண்மையான அன்பு அல்ல, உண்மையான நோக்கம் அல்ல. தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை இழப்பை இதன் மூலமாக சரி கட்டிக்கலாம்னு சொல்லி பேசுகிறாரே ஒழிய அந்த இடத்துக்கு seeman வரவே இல்லை. ஏதோ நேற்று ஒன்று பேசுவார், இன்றைக்கு ஒன்று பேசுவார், பெரியார் என்பார், திடீர்னு பெரியாரை வந்து மொழி கன்னடன் என்பார், அப்படி மாறி மாறி தானே பேசிகிட்டு இருக்காரு. ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஜாதி ஒழிக்கணும்பாரு, அப்புறம் குடி தேசியம்பாரு, அது எதுவும் ஒரு நிலைப்பாடு இல்லை. அது மாதிரி இதுலேயும் அவருக்கு வந்து நிலையான ஒரு கருத்து இல்லை.
ம்.
திடீர்னு வந்து என் தம்பி நான் வர்றேன் மாநாட்டுக்கு என்னை அழைப்பார் என்று நான் நம்புகிறேன், நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு இந்த தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவோம், நான் முதலமைச்சராக இருக்கேன், இல்லைன்னா நீ முதலமைச்சராக இரு, இல்லை நீ துணை முதலமைச்சராக இரு, நான் முதலமைச்சராக இருக்கேன் அப்படின்னு அவராகவே கற்பனையாக சொல்லிக்கொண்டு ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணார். அதை வந்து தனக்குத்தானே ஒரு அரசியல் சாயம் பூசிக்கொள்கிற ஒரு கோமாளித்தனமான நடவடிக்கை. அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு மக்கள். அது வந்து ரொம்ப நமக்கு வந்து பின்னடைவாயிருச்சு. இப்போ இப்படி சொன்னோம்னா கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் நம்மளை வந்து நல்லா நினைப்பாங்கங்கிற நோக்கமே ஒழிய உண்மையான நோக்கம் அல்ல.
விசிக உடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய அந்த கூட்டணியை பத்தி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நிராகரிச்சிருக்கிறாரு. ஏன்னா வந்து இன்னும் தனியா அவங்களுடைய வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கு அப்படின்றது தவெக வந்து இன்னும் எந்த வகையிலும் நிரூபிக்கல. அப்படி இருக்கிற பட்சத்துல கூட்டணிக்கு அழைப்பு அப்படின்றத வந்து அவர் நிர நிராகரிச்சிருக்கிறாரு. நீங்க வந்து தவெக கிட்ட எந்த ஒரு அடிப்படையில அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, எந்த ஒரு நம்பிக்கையில கொடுக்குறீங்க? ஏன்னா வாக்கு வங்கி அப்படின்றது அந்த கட்சிக்கு எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, மக்கள் அந்த கட்சியை எப்படி நம்புறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. பட் ஸ்டில் நீங்க வந்து அந்த கட்சிக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க, அதுக்கான காரணம் என்ன சார்?
கூட்டணி தத்துவம் என்பது இன்றைக்கு இந்தியா பூரா இருக்குது. பக்கத்தில் கேரளாவில் இருக்கா, ஆந்திராவில் இருக்கா, பல மாநிலங்கள் இருக்குது, பீகாரில் இருக்கா, மகாராஷ்டிராவில் இருக்கா, இருக்குது. ஒரு கூட்டணி ஆட்சி என்று வருகிற போது தன்னிச்சையாக முடிவெடுத்து தான் தோன்றித்தனமாக சர்வாதிகாரமாக சுயநலமாக எடுக்கிற முடிவுகளை கட்டுப்பட கொடு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா வந்து கருதுகிறோம். அதுபோக பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் திராவிட கட்சிகள் கொடுக்கவில்லை. சமூக நீதி என்பது பெயரளவுக்குத்தான் பேசப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த விஷயத்தெல்லாம் கணக்கிட்டு தான் வந்து கூட்டணி ஆட்சின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த கூட்டணி ஆட்சியில் நம்ம குறிப்பிட்டு வந்து விசிகா அப்படின்னு வந்து சொல்லலை. விசிகாவும் வரலாம்.
ம்
விசிகா வந்து ஒரு நீண்ட கால ஒரு தமிழ் தேசிய இயக்கமாக இருக்கிறது, இடதுசாரி இயக்கமாக இருக்கிறது. நம்ம குறைச்சி மதிப்பில்லை.
நான் விசிகாவை ஏன் குறிப்பிட்டேன்னா ஒரு மூத்த தலைவராக தமிழக அரசியல்ல இருக்கிற காரணத்தினால சொல்றேன்.
ஆமாம், இருக்கார். அதை நம்ம குறைச்சி மதிப்பில்லை. அவருக்கென்று ஒரு தனித்த செல்வாக்கு இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையை தொடர்ந்து பேசி வருகிறார். சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ பாதிப்பு ஏற்படாத வண்ணம் அவருடைய அரசியல் நடவடிக்கை சனாதன எதிர்ப்பு என்று சொல்கிறார். எப்படி தளபதி விஜய் அவர்கள் சனாதன எதிர்ப்பை கொண்ட பெரியாரையும் அம்பேத்கரையும் தன்னுடைய சமூக நீதி அடையாளமாக மாநாட்டில் வெளிப்படுத்தினாரோ அதே கொள்கையை ஒத்தவர் தான், அதே கொள்கை பிரகடனமாக வைத்திருக்கிறவர் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களும். அப்போ இது போன்ற கட்சிகள் வரும்போது இன்னும் நமக்கு பலமாகும். ரெண்டாவது, தன்னிச்சையாகவே ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும் என்ற அதிகார வெறி இருக்குல்ல, அது மாறி கூட்டணி ஆட்சி வரும்போது சில வந்து புரிதல்கள், சில மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு போக்கு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜனநாயகமாக இருக்கும். இப்போ சர்வாதிகாரமாக நான் முடிவெடுக்கிறேன், அது நன்மையாகவும் இருக்கலாம் தீமையாகவும் இருக்கலாம், ரெண்டுமே இருக்கிறதுல. கூட்டணி ஆட்சி என்று வருகிற போது கலந்து பேசி ஒரு கருத்தை செயல்படுத்துவதற்கு ஜனநாயகத்தில் உகந்த இடம் இருக்கிறது. அது தான் தோன்றித்தனமாக எதையும் செய்யாமல் ஒரு ஜனநாயக ரீதியாக முயற்சியாக மேற்கொள்வதற்கு சரியாக இருக்குது. அதில் வந்து இந்த விசிகாலாம் ஒரு இயக்கமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
தமிழக அரசியல் களத்தை குறித்து பல கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, நன்றி.